இன்றைய காலகட்டத்தில் எத்தனையோ படத்தை ரீரிலீஸ் பண்ணுறாங்க. ஆனால் இந்த ஒரு படத்தை நீங்கள் ரீரிலீஸ் பண்ணீங்கன்னா போதும், 90s kids, 2K kids எல்லாருமே தேட்டருக்கு வருவாங்க. படம் ஹவுஸ்ஃபுல், எழுதி வச்சுக்கோங்க. அந்த படம் என்னன்னா தளபதி இல்லை, இளைய thalapathyvijay நடிக்கும் thullatha manamum thullum. இசையமைப்பாளர் SA ராஜ்குமார்னா யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுமா? தேட்டரில் இவர் பாட்டு ஒவ்வொன்றுத்துக்கும் நீங்கள் இறங்கி என்ஜாய் பண்ணுவீங்க. கொண்டாடப்பட வேண்டிய இசையமைப்பாளர்களில் ஒருவர்னு உங்களுக்கே ஒரு ஃபீல் வரும்.
ஹலோ, இந்த சாங் உங்களுக்கு பிடிக்குமா?
என்னங்க அப்படி கேட்டீங்க? SA sarajkumar சாரோட பெரிய ஃபேன் நானு.
thalapathyvijay அவர்களுக்கு ரொம்ப நெருக்கமான படம் அப்படின்னு சொல்லி பல இடங்கள்ல அவர் சொல்லியிருக்காங்க. நீங்க வந்து ஒரு டிமோட்டிவேஷன்ல இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்ற மாதிரி ஒரு பாட்டு வேணுமா? அப்போ இன்னிசை பாடி வரும்.
இசை பாடி வரும் இளம் காற்றுக்கு உருவமில்லை.
காதல் கடலில் விழுந்து நீங்கள் காதலியை காதலை ரசிக்க வேண்டுமா? அப்போ
100 கோடி பெண்கள் உண்டு, உன் போல் யாரும் இல்லையே.
இந்த படத்துல ஆக்சுவலா ருக்கு அப்படின்னு சொன்னாதான் simran னே தெரியும். அந்த அளவுக்கு ஒரு கேரக்டரோட இவங்க வந்து சூப்பரா நடிச்சிருப்பாங்க.
ஆனால் கண்ணி உந்தன் கண்கள் கண்கள் மட்டும் காணவில்லையே.
எண்ணங்கள் அலைபாயும் போது அதை ஒருநிலைப்படுத்தி ஒரு பாட்டு கேட்கணுமா?
என் அன்பே,
உங்கள் காதல் கைகூடி உங்கள் காதலி மனைவி ஆகிறாங்களா? இந்த உற்சாகத்துக்கு இந்த மகிழ்ச்சிக்கு ஒரு பாட்டு.
தொடு தொடுவெனவே வானவில் என்னை தூரத்தில் அழைக்கின்ற நேரம்.
நண்பர்களோடு பாட ஒரு நல்ல பாடல். ஆக்சுவலா என்ன ஆச்சுன்னா, இந்த thullatha manamum thullum படத்துக்கு வைரமுத்து அவர்கள் தான் ஆல்பம் முழுக்க எழுத வேண்டியது. ஆனா அவர் ரொம்ப பிஸியா இருந்துட்டாரு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு பாட்டை கம்போஸ் பண்றாங்க. அந்த பாட்டுக்கு டம்மி லிரிக்ஸ் எழுதுறதுக்கு ஒருத்தர் வராரு. அவர் பேர் தான் விஜயன் அவர்கள். அவர் வந்து ஒரு poet and lyricist.
Megamai vanthu pogiren, வெண்ணிலா உன்னை தேடினேன்.
SA Rajkumar அவர்கள் டியூன் வாசிக்க வாசிக்க அவர் எழுதி டம்மியா தானே இந்த வரிகள் இருக்க போதுன்னு நினைச்சு கொடுத்த பாட்டு தான் வந்து megamai vanthu pogiren அப்படின்ற பாட்டு.
megamai vanthu pogiren,
இந்த பாட்டு முதல்ல எல்லாருக்கும் பிடிச்சது. ஆனா அடுத்த 2-3 நாட்கள்ல
வெண்ணிலா உன்னை தேடினேன்,
இந்த பாட்டு வேணாம் அப்படின்னு சொல்லி இயக்குனர் எழில் நிற்கிறாரு. ஏன் அப்படின்னு கேட்கிறப்ப, இல்லை இந்த பாட்டு வந்து ஒர்க் ஆகாது,
யாரிடம் தூது சொல்வது,
இந்த பாட்டு வந்து அந்த பொண்ணை அந்த நினைவுகளுக்கு கொண்டு போய் அதே மாதிரி அந்த காதலனை மறுபடியும் கூட்டு வரணும், அந்த காதலனை நினைவுபடுத்தணும், இது அந்த பாட்டுக்குள்ளே ஏதோ குறையிற மாதிரி இருக்கு, நம்ம வேற ஒன்று ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் எழில் கேட்க SA sarajkumar மறுபடியும் டியூன் வாசிச்சு கொடுக்க வைரமுத்து அவர்கள் எழுதி நமக்கு வந்த பாட்டு இன்னிசை பாடி வரும்.
இன்னிசை பாடி வரும்
இளம் காற்றுக்கு உருவமில்லை.
யோசிச்சு பாருங்க, megamai vanthu pogiren பாட்டு ஓப்பனிங்லையும் இன்னிசை பாடி வரும் பாட்டை வந்து மிடில்லையும் வச்சா அந்த படத்தோடைய சாயல் எப்படி இருந்திருக்கும்?
இன்னிசை பாடி வரும் இளம் காற்றுக்கு உருவமில்லை.
அந்த கிளைமாக்ஸ தூக்கி போடு. கிளைமாக்ஸா போடுறா.
megamai vanthu pogiren, வெண்ணிலா உன்னை தேடினேன்.
நிறைய பேருக்கு தெரியாது lyricist vijayan அப்படின்றவர் யாருப்பா, அவர் என்னப்பா பண்ணியிருக்காருன்னு. அவர் எழுதின எல்லா பாட்டை பத்தியும் சொல்ல போறதில்ல, ரெண்டு பாட்டு சொல்றேன். ஒன்னு megamai vanthu pogiren, ரெண்டாவது பாட்டு கண்ணுக்குள்ளே உன்னை வைத்தேன் கண்ணம்மா. இந்த ரெண்டு பாட்டுக்கும் பல பாடலாசிரியர்கள் வந்து பாராட்டியிருக்காங்க.
கண்ணுக்குள்ளே உன்னை வைத்தேன் கண்ணம்மா.
No! Oh, don't cry, are you?
பாடலாசிரியர் தாமரை, நா முத்துக்குமார், வாலிசர் இவங்க எல்லாருமே வந்து இந்த ரெண்டு பாட்டுக்குள்ள இவர் எழுதின கவித்துவமா இருக்கட்டும், அந்த கற்பனையா இருக்கட்டும், அந்த டியூனுக்கு ஏற்ற மாதிரியான வார்த்தைகளை எழுதுனதா இருக்கட்டும், அவ்வளோ சூப்பராக பொருந்திருக்கும்னு எல்லாருமே பாராட்டியிருப்பாங்க.
கண்ணாக கருத்தாக உன்னை காப்பேன் உயிராக.
ஆக்சுவலா விஜய் அப்போ ரொம்ப பிரைவேட் பர்சனாக இருந்தாங்க. ஆனால் அவருக்கு அந்த டைம்ல எஸ் ஏ ராஜ்குமாருடைய மெலடிஸ் ரொம்ப பிடிச்சதான். இந்த ஆல்பம்லேயே எல்லா பாட்டும் பிடிச்சாலும் ரொம்ப பிடிச்ச ஒரு பாட்டுன்னு சொல்லி அவர் சொன்ன பாட்டு எஸ் ஏ ராஜ்குமார்கிட்ட megamai vanthu pogiren அப்படின்ற பாட்டை தானே.
megamai vanthu pogiren, வெண்ணிலா உன்னை தேடினேன்.
வையாபுரி மூலமா வந்து எழில் அவர்கள்ட்ட இந்த விஜயன் அவர்கள் இன்ட்ரடியூஸ் ஆகுறாங்க. டம்மி லிரிக்ஸ் எழுதுறதுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சு டம்மியா எழுதி கொடுப்போம் அப்படின்னு நினைச்சதே படத்துல ஓகே ஆகும்னு அவருக்கு சத்தியமா தெரியாதான்.
என் அன்பே.
ஓகே ஆனதுக்கு அப்புறம் இந்த பாட்டு இந்த படத்துல எங்க வரும்ன்றது ஒரு பெரிய கேள்விக்குறி. ஆனா அந்த பாட்டுக்கு பதில் இன்னிசை பாடி வரும் பாட்டை பிளேஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த பாட்டை ஆல்பம்குள்ள வைக்கிறதே ஒரு பெரிய கன்ஃபியூஷனா இருக்கிறப்ப ஒரு ஸ்பெஷலான சுச்சுவேஷனை எழில் கிரியேட் பண்ணி இங்க நம்ம megamai vanthu pogiren வைக்கலாம்,
என் ஃப்ரெண்ட் ருப்பி எழுதின கவிதை ஆனந்த விகடன்ல வந்திருக்கு. நாங்க எல்லாம் செலிப்ரேட் பண்ண போறோம்.
இந்த பாட்டை எனக்கு விடுறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டோடைய பிளேஸ்மெண்ட்டே ரொம்ப ஸ்பெஷலா இருக்கும்.
உறங்காமலே உளறல் வரும் இதுதானோ ஆரம்பம்.
உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல, இந்த megamai vanthu pogiren பாட்டை கொரியோகிராஃபி பண்ணது ராகவா லாரன்ஸ் அவர்கள்.
காதல் அழகானதா இல்லை அறிவானதா?
காலங்கள் எவ்வளவு மாறினாலும் சரி, இந்த பாட்டோட எசன்ஸ் இன்னைக்குமே நமக்கு வந்து பல நினைவுகளை வருடும்.
காதல் சுகமானதா இல்லை சுமையானதா?
காதல் ஏக்கம் கொண்ட ஒரு பாடல், காதல் மயக்கம் கொண்ட ஒரு பாடல்.
என் காதல் நிலா என்று வாசல் வரும்
இந்த மாதிரி ஒரு பாடலாசிரியர் மிஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப நாள் ஃபீல் பண்ணியிருக்கேன்.
அந்த நாள் வந்துதான்
சுவாசம் வரும்.
We miss you lyricist vijayan Anna. Still நீங்கள் எழுதி கொடுத்த அந்த பாடல் வரிகளாக இருக்கட்டும், உங்களுடைய கவிதைகளாக இருக்கட்டும், அதை படிக்க படிக்க ஒவ்வொரு நாளும் நாங்கள் கேட்க கேட்க நீங்கள் எங்களோட இருக்கிற ஒரு ஃபீல் எப்பவுமே இருக்கும். இந்த படம் மறுபடியும் ரீ ரிலீஸ் ஆச்சுன்னா நான் எழுதி தரேன், ஹவுஸ்ஃபுல் காட்சிகள் தான்.
ஏ ராஜா, இது மெய்தானா?
thullatha manamum thullum பாட்டுக்காகவும் விஜயோடைய டான்ஸை பார்க்கறதுக்காகவுமே அவ்வளோ கூட்டம் வரும்ன்றது எங்களுடைய நம்பிக்கை.
நான் நம்புகிறேன் உன்னை.
உங்களுக்கு இந்த ஆல்பம்ல ரொம்ப பிடிச்ச பாட்டு எதுவோ அதை கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் இது போன்ற இன்னொரு நல்ல வீடியோல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் tamilanda Ramesh. நன்றி, வணக்கம்.